இனப்பிரச்சினைக்கான தீர்வை வழங்குவதாக வரலாற்றில் தமிழ் தலைவர்கள் ஏமாற்றப்பட்டதைப் போன்று தொடர்ச்சியாக ஏமாற்றப்படும் நிலையே தற்போது தோன்றியுள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிக்கின்றார். நேற்று முன்தினம் நடைபெற்ற மின்னல் அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
அரசாங்கம் வந்ததுக்கு பிற்பாடு சம்பந்தனுடைய அரசியல் அணுகுமுறைகளில் நிச்சயமான மாற்றங்கள் ஏற்பட்டது. படிப்படியாக இந்த அரசாங்கத்தின் மேல் அவர் பர்சனலாக, தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல, பர்சனலாக அவர் ஒரு நம்பிக்கையை வளர்த்து கொண்டார். அது எந்த அடிப்படையில் என்பது எனக்கு தெரியாது. அது புதிய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா மேலும் ரணில் விக்ரமசிங்க மேலும் அவர் நம்பிக்கைகளை வளர்த்து கொண்டது மாத்திரமல்ல, அவர்கள் இனவாதிகள் அல்ல, அவர்களை நம்பலாம், நாங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்தால் எல்லா விஷயங்களும் நடைபெறும். ஆகவே அவர் வெளிநாட்டு தூதுவராலயங்களுக்கும் இதே விதமான கருத்துக்களைத்தான் அவர் சொன்னார். இந்த அரசாங்கம் செய்யாது என்ற ஒரு விடயத்தையும் அவர் சொல்லவில்லை. செய்யும், அவர் செய்யும் என்று சொல்கிற பொழுது வெளிநாடுகளை பொறுத்தவரையில் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன தேவைகள் எதுவும் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாகவே நீங்கள் வைத்த அடிப்படை விஷயம் அத்தனையும் விட்டு கொடுத்து போட்டு பேச்சுவார்த்தை என்பது எது என்னதை பற்றி என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. வடகிழக்கு இணைப்பு இல்லை, அதாவது சமஸ்டி என்பது இல்லை. அப்ப என்ன அடிப்படையில் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கிறீர்கள்? 13வது திருத்தத்திற்குள் திருத்தம் செய்வதா? செல்வநாயகம் ஏமாற்றப்பட்டிருக்கிறார், அமிர்தலிங்கம் ஏமாற்றப்பட்டிருக்கிறார், அவர்களுடன் இந்த அத்தனை பேரும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் அது எல்லாத்தையும் நேரடியாக பார்த்து வளர்ந்தவர்கள். நீங்க அப்படி இருந்த பொழுது நாங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை நேரடியாக அனுபவபூர்வமாக அறிந்தவர்கள். அப்படியானவர்கள் என்ன அடிப்படையில் எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் இல்லை, எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை, என்ன அடிப்படையில் நீங்கள் மைத்திரிபால சிறிசேனாவோ அல்லது ரணில் விக்ரமசிங்காவோ தமிழ் மக்களுக்கு சரியான ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைப்பார்கள் என்று உங்களால் கூறக்கூடியதாக இருந்தது. மாறாக இன்று நாங்கள் மீண்டும் ஒரு முறை ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடயம்.
இதேவேளை 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற மின்னல் நிகழ்ச்சியின் போது இனப்பிரச்சினைக்கு தீர்வினை எட்டுவதற்கான காலம் கனிந்துள்ளதாகவும் காலம் தாழ்த்தாமல் தீர்வு எட்டப்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தனிடம் சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஜே ஸ்ரீரங்கா கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
எனவே தற்பொழுது உங்களிடம் இருக்கின்றவர்கள் உங்களால் கையாளக்கூடியவர்கள். சந்திரிகா அம்மையாரோ அல்லது இப்பொழுது நீங்கள் கூறிய ரணில் விக்ரமசிங்க அவர்களோ, அதே மாதிரி மைத்திரிபால சிறிசேன. எனவே இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை உங்கள் அனுபவத்தில் வைத்து, ரா சம்பந்தன் அவர்களுடைய தனிப்பட்ட அனுபவத்தை வைத்து எப்படி தமிழரின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
மைத்ரிபால சிறிசேனுடைய தெரிவு ஜனாதிபதியாக, ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருப்பது அவர்களுக்கு பின்னால் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க முன்னாள் ஜனாதிபதி உதவியாக இருப்பது, ஐக்கிய தேசிய கட்சியும் சுதந்திர கட்சியும் ஒன்றாக ஒருமித்து செயல்படக்கூடிய ஒரு சூழல். சிங்கள மக்கள் மத்தியில் கூட ஒரு கருத்து வேற்றுமை தற்பொழுது ஏற்படுகின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்னவா இருந்தாலும் ஒரு ஜனநாயக கட்சி, அவருடைய கருத்துக்களை நாங்கள் மதிக்க வேண்டும். அவர்கள் தமிழர்கள் விடுதலை புலிகள் அல்ல என்று கூறுகின்றார்கள். ஆனால் அப்படி அது ஒரு மாற்றம்,
உங்களுக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறதா இந்த ஒரு சந்தர்ப்பத்தை தமிழ் தரப்பு தவறவிடாதென்று?
ஒரு சந்தர்ப்பம் வந்திருப்பது உண்மை. அதை நாங்கள் தவற விடக்கூடாது, தவற விட மாட்டோம் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு.
எனவே இவர்கள் இருவருக்கும் பதவியை கொடுத்தவர் நீங்கள் இல்லை. உண்மையில் இது வந்து உண்மையில் நாங்கள் வெளியில் வராத கதையாக இருக்கலாம். ஆனால் அந்த இருவரையும் இன்று கதிரையில் அமர்த்தி இருப்பவர் ரா சம்பந்தனையா என்பதில் உண்மையில் தமிழ் மக்கள் மத்தியில் உண்மையில் ஒரு பெருமையாக கூட இருக்கிறது. ஆனால் இந்த சந்தர்ப்பம் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். அனைத்து கட்சிகளும் இணைத்து இந்த பிரைவேட் மெம்பர் மோஷனை கொண்டு வந்து வடகிழக்கை இணைக்கின்ற பொழுது இது உங்களிடம் கூறுகின்ற எப்போதும் நீங்கள் நட்புறவை பெறுகின்ற இந்தியா இதற்கான அழுத்தத்தை கூறலாம். ஏன் நீங்கள் இந்த பாராளுமன்றத்தை பயன்படுத்தக்கூடாது? குறைந்தபட்சம் வடகிழக்கை இணைப்பதற்கு பாராளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணை பிரைவேட் மெம்பர் மோஷனை கொண்டு தன்னும் தீர்ப்பதற்கு ஏன் நீங்கள் முயற்சிக்க கூடாது?
நான் ஒன்று மாத்திரம் சொல்ல விரும்புகின்றாங்க, நாங்கள் இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் அல்ல. இலங்கை நமது நாடு. இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்கள் எல்லோரையும் நாங்கள் அன்பாக நாங்கள் அரவணைப்போம். இந்த நாட்டில் வாழ்கின்ற சிங்கள மக்கள் எங்களுடைய சகோதரர்கள் நாங்கள் நினைக்கின்றோம். அதே விதமாக இந்த நாட்டில் வாழ்கின்ற முஸ்லிம் மக்கள் எங்களுடைய சகோதரர்கள் நாங்கள் நினைக்கின்றோம். நாங்கள் ஒற்றுமையாக ஒருமித்து இந்த நாட்டில் வாழ்ந்து இந்த நாட்டை நாங்கள் கட்டியெழுப்புகிறோம். ஆனால் சில அடிப்படை விஷயங்களை பொறுத்தவரை நமக்கு சில உத்தரவாதங்கள் இருக்க வேணும், சில பாதுகாப்புகள் இருக்க வேணும், நமது கையில் சில பல அதிகாரங்கள் இருக்க வேணும். நாங்கள் சுதந்திரமாக கௌரவமாக வாழ்வதாக இருந்தால் அது இருக்க வேணும், அது இல்லாமல் இருக்க முடியாது. அதுதான் உலகத்தினுடைய சரித்திரம், அதுதான் உலகத்தினுடைய நடைமுறை.